السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அத்-தாரியாத் ஐம்பத்தி ஓராவது சூராவுடைய ஐம்பத்தி ஆறாவது ஆயா சொல்லுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னையே வணங்க வேண்டும் என்பதற்காக தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. இந்த ஆயா நிறைய பலன்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முதல் விஷயம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக நம்மை படைத்திருக்கிறான்? நம்மை மட்டுமல்ல, ஜின்களையும் அல்லாஹ் எதற்காக படைத்திருக்கிறான்? படைப்பின் நோக்கம் என்ன? அல்லாஹுடைய இபாதா, அவனை வணங்குவது. வணங்குவது என்றால் என்ன? அவனை ஒருமைப்படுத்தி வணங்குவது, தௌஹீத். அல்லாஹுதான் உண்மையான இறைவன், அவனுக்கு கீழ்ப்படிந்து அவனுடைய திருப்தியை, அவனுடைய அன்பை அடைவதற்காக நாம் வாழ வேண்டும். நம்முடைய எண்ணமாக இருந்தாலும், பேச்சாக இருந்தாலும், நம்முடைய எந்த செயல்களாக இருந்தாலும், இந்த எல்லாவற்றையும் அல்லாஹுதான் இறைவன், வணக்கத்திற்குரியவன் என்கிற நோக்கத்திற்காக ஆக்கிக் கொள்வது, அதை நம்முடைய எண்ணத்திலும் சொல்லிலும் செயலிலும் வெளிப்படுத்துவது, இதை அல்லாஹ் நம்மிடம் விரும்புகிறான். இதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பல குழப்பங்களுக்கு இதிலே ஒரு தெளிவு, தீர்வு சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு நொடியும் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண், மனிதர்களில் இருந்தாலும் சரி, ஜின்களில் இருந்தாலும் சரி, அவர்கள் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தி அவருடைய அன்பை அடைவதற்காக தங்களுடைய பேச்சையும் செயலையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது எல்லாரும் பார்க்கக்கூடிய வெளிப்படையான பேச்சாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், அல்லது யாரும் பார்க்காத ஒரு நேரத்தில் தனிமையில் இருட்டில் இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்தரங்க விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ்வுடைய இபாதத்திற்கு கட்டுப்பட்டது. அந்த வட்டத்திற்குள்ளே தான் அடங்கி இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை வணங்குவதற்காக நம்மை படைத்திருக்கிறார் என்பதுடைய முதன்மையான கருத்து. அந்த இபாதத் ஏன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கான பதில் தான் இரண்டாவது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன். ஹலக்து, நான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
யாரை? ஜின்களையும் மனிதர்களையும். இப்ப நாம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் யார்? அல் ஹாலிக். அல்லாஹ்வுடைய அந்த பெயர் அவன் நம்மை எல்லாம் படைப்பதற்கு முன்பே அவனுக்கு இருக்கக்கூடிய சிஃபத், அவனுடைய பண்பு. அல்லாஹ்வுடைய எல்லா அஸ்மாக்களும் எல்லா பெயர்களும் அல்லாஹ் ஒரு காரியத்தை செய்த பிறகு அவனுக்கு சொல்லப்படுவதில்லை. அது எல்லாமே அல்லாஹ்வுடைய பண்பாக அவனிடமே இருக்கக்கூடியவை. அவன் வெளிப்படுத்தியதால் நமக்கு தெரிய வந்திருக்கிறது அல்லாஹ் அல் ஹாலிக். அவன் நம்மை படைத்ததால் அல்லாஹ் அல் ஹாலிக் அல்ல. அல்லாஹ் எப்போதுமே அல் ஹாலிக், அவனிடம் இருக்கக்கூடிய அந்த பண்பு. அப்போ அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் நம்மை படைத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி, ஒரு ஆதாரம். அவன் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதற்கு. அப்ப அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை நாம் இங்கே தெரிந்து கொள்கிறோம். நம்மை மட்டுமல்ல ஜின்களையும் அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஆக அவன்தான் படைப்பாளன் அப்படிங்கிற அவனுடைய ருபூபியத்தை நாம் ஈமான் கொள்வது இந்த ஆயத்துடைய இரண்டாவது பலன். இந்த ருபூபியத் அல்லாஹ் தான் ரப், படைக்கின்றவன், ஆட்சி செய்கின்றவன், நிர்வாகம் செய்கின்றவன், தீர்ப்பளிக்கின்றவன். எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு ஒரு மனிதன் அல்லது ஒரு ஜின் அவனைத்தான் வணங்கி ஆக வேண்டும். எவன் படைத்தானோ அவனை விட்டு வேறு எவனும் வணக்கத்திற்குரியவர்கள் ஆக முடியாது. யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அவன்தான் உங்களை படைத்தான், உங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர்களையும் அவன்தான் படைத்தான். இதன் மூலமாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கக்கூடிய, அவன் தடுத்ததை விட்டு விலகி அவன் கட்டளையிட்டதை எல்லாம் கீழ்ப்பணிந்து செய்யக்கூடியவர்களாக நீங்கள் ஆகலாம். அப்ப இபாதத்துடைய நோக்கம் தக்வா. இபாதாங்கிறது நம்முடைய தக்வாவுடைய வெளிப்பாடு. உண்மையாக ஒருத்தருக்கு தக்வா இருக்கிறது என்பதனுடைய ஆதாரமே இபாதத்து தான். ஏன்னா படைத்தவனுக்கு கீழ்ப்படிவது, அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது ஒரு மகத்தான இபாதத். அதுதான் தக்வா. அந்த தக்வாவை அடைவதற்கான வழியே ஒரு மனிதன் தான் படைக்கப்பட்ட நோக்கத்தை புரிந்து அதற்காக வாழ்வது. அப்ப அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை ஏற்றுக்கொள்வது தக்வாவுக்கான வழி, அதை நினைப்பது தக்வாவிற்கான வழி, அல்லாஹ்வுடைய சிஃபாத்தை நினைப்பது தக்வாவுக்கான வழி. என்று அல்லாஹ் தஆலா நான் படைத்தேன் என்பதற்கான காரணத்தை சொல்லவில்லை இங்கே, அவன்தான் படைத்தான் என்பதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்கிறான்.
அல்லாஹ் நம்மை படைத்ததற்கு காரணத்தை இங்க சொல்லியிருக்கிறான். அப்ப அல்லாஹ் நம்மை படைத்தது அவனை இபாதத் செய்வதற்காக. அதனுடைய விளக்கம் என்ன? அவன்தான் படைப்பாளன் என்பதை நாம் நம்பிக்கை கொண்டாகணும். ஏன்னா உண்மையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நல்லா தெரியுது, நாம் உயிரோடு இருக்கிறோம். இதோ நமக்கு உடம்பு இருக்கிறது, நமக்கு அறிவு இருக்கிறது, நமக்கு கண்கள் இருக்கிறது, பார்க்க முடிகிறது, வாய் இருக்கிறது, பேச முடிகிறது, காதுகள் இருக்கிறது, கேட்க முடிகிறது, பசிக்கிறது, அல்லாஹ்விடமிருந்து உணவு கிடைக்கிறது, தாகம் எடுக்கிறது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த தண்ணீரை குடிக்கிறோம், நாம் சுவாசிக்கிறோம், ஆகவே இயங்கிக் கொண்டிருக்கிறோம். சுவாசம் நின்று போய் சொன்னால் நாம் ஒரு ஜனாசா, ஒரு மையத்தாக ஆகிவிடுவோம். அப்போ படைப்பின் ஒவ்வொரு நன்மையையும் நம்ம அனுபவிக்கிறோம். அவன் தான் படைத்தான் என்பதையும் உண்மையிலே அனுபவிக்கிறோம். அப்போ இதை அனுபவிக்கக்கூடிய நாம இபாதத்து செய்யாம எப்படி தப்பிக்க முடியும்? தப்பிக்க முடியாது. படைத்தது உண்மை என்பது எவ்வளவு பெரிய உண்மையோ அது போலவே அவன்தான் வணக்கத்திற்கு உரியவன் என்பதும் அவன் அதற்காக தான் நம்மை படைத்திருக்கான் என்பதும் மிகப்பெரிய உண்மை. இரண்டையும் பிரிக்கவே முடியாது. ஒருத்தன் தான் படைக்கப்பட்டதை ஏற்றுக்கொண்டான் என்றா, தான் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் என்பதை ஏற்றுக்கொண்டான் என்றா, அவன் இன்னொன்று ஏற்றுக்கொண்டே ஆகணும். என்னன்னா, தன்னை படைத்தவனைத்தான் தான் வணங்கி ஆக வேண்டும், அவனுக்குத்தான் கீழ்ப்படிந்தாகணும், அவனுக்குத்தான் பயந்து நடக்க வேண்டும், அவனுடைய கட்டளைப்படிதான் நடக்க வேண்டும், அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடாதுங்கிறது ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அப்ப இது ரெண்டாவது மிகப்பெரிய ஃபாயிதா இதுல இருந்து நமக்கு கிடைக்கிறது. மூணாவது விஷயம், அல்லாஹ்வுடைய சிஃபாத்தை நினைவு கூறும்போது அல்லாஹ்வுடைய பெயரையும் நினைவு கூறும். அவன் படைத்ததை சொல்லும் போது அல்லாஹுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அல் ஹாலிக், படைப்பாளன், அல் ஹல்லாக். அதே ஹல்க் அப்படிங்கிற விஷயத்துல அவன்தான் அந்த ஹல்கை உருவாக்கக்கூடியவன், தொடர்ந்து உருவாக்குவதற்கான ஆற்றல் உள்ளவன். அல் பாரி, எந்த ஒரு முன்மாதிரியுமே இல்லாமல் யாரும் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உண்மையாக எதையும் காப்பி செய்யாம தன்னிச்சையா தன்னுடைய சுயமால், தன்னுடைய அதிகாரத்தால் மட்டும், தன்னுடைய அறிவால் மட்டும் படைக்கின்றவன் அவன்தான் அல் பாரி. அல் முசவ்விர், அவன் தான் விரும்பியவாறு சூரத் உருவம் கொடுக்கக்கூடியவன். அப்ப அல்லாஹ் தஆலா இந்த பண்புகளை எல்லாம் கொண்டிருக்கிறான், அவனுக்கு இந்த பெயர்கள்லாம் இருக்கிறது. இது எல்லாமே நமக்கு இந்த ஆயத்துல நினைவுக்கு வரணும்.
இங்கே விஷயத்தை பாருங்க, அல்லாஹ் தஆலா ஜின்களுக்கும் சூரத்து கொடுத்திருக்கிறான், மனிதர்களுக்கும் சூரத்து கொடுத்திருக்கான். அவன் தன் நாடியவாறு நாடிய படைப்பை படைப்பான். ஜின்களையும் படைத்திருக்கிறான், கண்களுக்கு தெரிகிறது இல்லை. மனிதர்களை படைத்திருக்கிறான், கண்களுக்கு தெரிகிறார்கள். ஜின்களுக்கு சில தன்மைகளை கொடுத்திருக்கிறான், மனிதர்களுக்கு சில தன்மைகளை கொடுத்திருக்கிறான். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மையை ஒவ்வொரு வடிவத்தை அல்லாஹ் தன் நாடியவாறு கொடுக்கக்கூடிய. ஏன்னா அந்த படைக்கின்றவன் அவன் யாருடைய நிர்பந்தத்திலோ அல்லது வழிகாட்டலிலோ படைக்க தேவையில்லாதவன். அவன் தன்னுடைய விருப்பப்படி படைக்கின்றவன், தன்னுடைய ஆட்சியை அதிலே நிலைநாட்டுகிறான். அது வானங்கள் பூமியின் படைப்பா இருக்கட்டும், மனிதர்கள் ஜின்னுடைய படைப்பா இருக்கட்டும், ஒரு எறும்பு ஈயோடைய படைப்பா இருக்கட்டும். அப்ப அல்லாஹ் படைக்கின்றவன் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுடைய அந்த எல்லை இல்லாத ஆற்றலை இங்கே நாம நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய அந்த பெயர்கள் எல்லாம் நமக்கு இதை ஞாபகம் ஊட்டுகிறது. இது மூன்றாவது ஃபாயிதா. நான்காவது மிக முக்கியமான ஃபாயிதா, அல்லாஹ் தஆலா என்ன நோக்கத்திற்கான படைத்தானோ அந்த நோக்கம் நமக்கு சோதனையாக இருக்கிறது. அல்லாஹ் தன் நாடியவாறு மனிதனை சோதிப்பான். அந்த சோதனையை அல்லாஹ் விதியின் மூலமாக நிர்ணயம் செய்திருக்கிறான். அப்போ விதியை நாம் மறுக்கவே முடியாது. படைத்தவன் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அவனுடைய கட்டுப்பாட்டில் நாம் இருக்கிறோம். படைக்கப்பட்டவர்கள் எப்போதுமே படைத்த படைத்தவனுக்கு கீழ்ப்படிந்துதான் இருக்க வேண்டும். அவனுடைய எல்லையை தாண்டி, அவன் நிர்ணயித்த வரம்பை தாண்டி போக முடியாது. மனித ஜின் கூட்டத்தாரே, சூரா ரஹ்மான்ல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய மிகப்பெரிய சவால், நீங்கள் அல்லாஹ் நிர்ணயித்த எல்லையை தாண்ட முடியுமா? முடியாது. உங்களுக்கு சுல்தான் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய வரம்புக்குள் தான் அல்லாஹ் நாடினால் தவிர அதை நீங்க செய்ய முடியாது. அதிகாரத்தை, எல்லா அதிகாரமும் அல்லாஹ் கீழ்ப்படிந்தது, அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளதான் இருக்குது. அதாவது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடு தான் அவனுடைய விதி, தக்தீர். படைத்தவன் தக்தீரை படைத்திருக்கிறான். ஆகவே படைப்பில் தக்தீர் ஒரு படைப்பு, விதி என்பது அல்லாஹ்வின் ஒரு படைப்பு. ஆகவேதான் விதியின் நம்பிக்கையில அல்லாஹ் படைக்கின்றவன் என்பது நம்முடைய நம்பிக்கையில ஒரு அம்சம். விதியிலே நான்கு விஷயங்கள் இருக்கிறது. நான்கையும் அஹ்லு சுன்னா ஈமான் கொள்ள சொல்லியிருக்கிறது. முதலாவது அல்லாஹ்வுடைய அறிவு. இது யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லை, அல்லாஹ் முழுக்க அவனுடைய அறிவின்படி செயல்படுத்துகிறான். இரண்டாவது, அவன் அனைத்தையும் எழுதியிருக்கிறான், அதுவும் விதி. அல்லௌஹுல் மஹ்ஃபூஸ் அப்படிங்கிற பாதுகாக்கப்பட்ட புத்தகத்துல அல்லாஹ் அனைத்தையும் எழுதிவிட்டான். மூன்றாவது அல்லாஹ்வுடைய இராதா, நாட்டம். அவன் நாடியதை செய்கிறான். அவன் நாடியதான் நடக்கும், அவன் நாடாதது நடக்காது.
நான்காவது ஹல்க். அல்லாஹ் ஒவ்வொன்றை படைக்கிறான். நம்முடைய செயலும் படைக்கப்படுகிறது, நம்முடைய அறிவும் படைக்கப்பட்டது, நம்முடைய எண்ணமும் படைக்கப்பட்டது. அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பிலே மனிதன் படைப்பா இருக்கட்டும், ஜின் படைப்பா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய விதிக்கு உள்ளே தான் இருக்கிறது. இதை புரிந்து கொண்டோம்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா குழப்பங்களை விட்டு நம்ம தன்னிச்சையா தனியா நின்று அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய முடியும். குழப்பங்கள் நம்மை அசைக்க முடியாது. இந்த உலகத்தின் நியதிகளை பார்த்து குழப்பம் ஆளாக தேவையில்லை. அதாவது இராதால அல் கவுனியா, அல்லாஹுடைய உலக நியதி. உலகத்துல எவ்வளோ குழப்பங்கள், கசால என்ன நடக்கிறது, இந்தியாவில் என்ன நடக்கிறது, ஏன் நம்முடைய வீட்டிற்குள் என்ன நடக்கிறது, நம்முடைய உடம்புக்குள் என்ன நடக்கிறது, எல்லாத்திலும் சில விஷயங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு கேள்விக்கு பதில் தெரிந்தால் போதும், எல்லா கேள்விக்கும் அதுல ஒரு பதில் கிடைச்சிடும். என்ன கேள்வி? அல்லாஹ் ஏன் என்னை படைத்தான்? இந்த ஒரு கேள்வி ஒருத்தர் எழுப்பி கொண்டா பல கேள்விகளுக்கு பதில் கூட தெரியாவிட்டால் அவருக்கு அது பிரச்சனையே இல்லை. என்ன செய்ய என்ன செய்யங்கிற குழப்பத்துக்கு ஆளாக. ஏன்னா இவர் என்ன செய்யணுங்கிறதுக்கு தெளிவு இருக்குது. இவர் என்ன செய்யணும்? அல்லாஹ்வை வணங்கணும். இது தவிர வேற என்ன? அப்ப அல்லாஹ்வை வணங்குவது என்றால் என்ன? அவருக்கு அல்லாஹ் சக்திக்கு என்ன கொடுத்திருக்கான் அந்த சக்திக்கு உட்பட்டு வணங்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய இபாதத்திலே மகத்தான தௌஹீத். அதுல முதல்ல அல்லாஹ்வை அவர் வணங்கணும். அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கான். ஷிர்கை விட்டு தூரமா இருக்கணும், குஃப்ரை விட்டு தூரமா இருக்கணும், நிஃபாக்கை விட்டு தூரமாக இருக்கணும், அல்லாஹ்வுக்கு உண்மையான சிதுக்கோடு இருக்கணும். சிதுக்கு என்றால் உண்மையான விசுவாசம், போலித்தனம் இல்லாம, பாசாங்கு நடிப்பு இல்லாம, தனிமையில் இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் இருந்தாலும் உண்மையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் ஹயாவோடு இருக்க வேண்டும், வெட்கப்பட வேண்டும். அல்லாஹ்விடம் ஒரு பாவத்தை செய்வதற்கு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும். இதுதான் சிதுக்கு. ஷிர்கு வார்த்தையில் கூட வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். குஃப்ரு எந்த வார்த்தையிலும் செயலிலும் வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் நம்மை படைச்ச நோக்கம்னு புரிஞ்சிட்டா இதற்காக தான் நம்ம இயங்க முடியும். அடுத்து இந்த இபாதத்துக்கு அடுத்து மகத்தானது தொழுகை. இப்ப தொழுகை எப்படி கடமையாகுது? அவருக்கு பாலிக ஆயிட்டா, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பருவ வயதை அடைந்து விட்டால் ஐந்து வேளை தொழுகை கட்டாய கடமை. சரி, அது எப்படி அவர் செய்ய வேண்டும்? அவர் நின்று தொழ வேண்டும், முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழ வேண்டும், முடியாவிட்டால் படுத்தாவது தொழ வேண்டும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் தஆலா அவருடைய சக்திக்குட்பட்டு கடமையாக்கி இருக்கிறான் இல்லையா? அந்த சக்திக்குட்பட்ட கடமை என்பது இபாதத்துடைய அடிப்படையில் உசூல்ல ஒண்ணு.
இந்த கடமையை அவருடைய படைப்பின் நோக்கத்தோடு இணைச்சுக்கிட்டாரு அப்படின்னா அவருக்கு இந்த உலகத்துல பல வரக்கூடிய கேள்விகளுக்கு அவருடைய சக்தியே இல்லை. அவரால் அதற்கான பதில் அடைய முடியாவிட்டாலும் ஒன்று அவருக்கு தெளிவாயிருச்சு. அவர் மலையில இருந்தாலும் சரி, கடலுக்கு அடியில இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும், பறந்தாலும் சரி, வாகனத்துல இருந்தாலும் சரி, பிளைட்ல இருந்தாலும் சரி, மனைவியோடு இருந்தாலும் சரி, பிள்ளைகளோடு இருந்தாலும் சரி, நண்பரோடு இருந்தாலும் சரி, இந்த இடத்துல இப்ப நான் உட்கார்ந்து இருக்கிறேன், இந்த உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நான் என்ன இபாதத் செய்யணும், அல்லாஹ் என்னை படைச்ச நோக்கம் என்ன, இதை நான் செய்யணும். முடிஞ்சிருச்சா? இதுதானே சக்திக்குட்பட்டது. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு வரம்பு இருக்குது இல்லையா, அந்த வரம்பு இபாதத்துடைய வரம்பு தான் நமக்கு அடிப்படை. இது ஒரு உசூல். ஆகவே ஃபத்தகுல்லாஹு மஸ்ததஅதும், உங்களால் முடிந்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு பயப்படுங்கள். அப்ப அல்லாஹ்வுக்கு பயப்படுதல் முடிந்த வரைக்கும்ங்கிறத அடிப்படை என்னென்ன அப்படின்னா, இபாதத்தை முழுமைப்படுத்துவதற்கு ஒருத்தர் எவ்வளவு முடியுமோ முழுமைப்படுத்தணும். அப்போ ஒருத்தருக்கு இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற அரசியல் பிரச்சனைகள், பல குழப்பங்கள், ஃபித்னாக்கள், இதுல அவருக்கு கேள்விக்கு பதில் தெரியாவிட்டாலும் அவர் இந்த அடிப்படையில பற்றி பிடிச்சிட்டாருன்னா, இதுதான் அவருடைய வாழ்க்கையின் நோக்கம்னா, இந்த அடிப்படைக்காக மட்டும் அவர் உழைச்சா போதும். இதுக்காக நபிமார்கள் வந்தாங்க. நபிமார்களுடைய அழைப்பு இதுவாக தான் இருந்துச்சு. நபிமார்கள் நம்மை போன்ற சாதாரண ரெண்டு கை ஒரு தலை உடம்பு கொடுக்கப்பட்ட மனித சக்தியில் இருக்க இருந்த மனிதர்கள் தான். அவர்களுக்கு பசிச்சிச்சு, அவங்களுக்கு தாகம் எடுத்துச்சு, அவங்களுக்கும் மனைவியோட சேர தோணுச்சு, அவர்களுக்கு பிள்ளை குடும்ப வாழ்க்கை இருந்துச்சு, அவங்களுக்கு கடை வீதிக்கு போனாங்க, வாங்கினாங்க. ஆனா இந்த அடிப்படையை தான் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வராங்க. அதைத்தான் மக்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. இதன் பக்கம் அழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. யா கௌமி இஅ்புதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு, என் சமுதாயமே அல்லாஹ்வையே வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர்த்து இலாஹ் வணக்கத்திற்கு தகுதியானவன் எவனும் இல்லையே. அப்போ இது வந்து ஒரு சாதாரண மனிதன் செய்ய முடியுமா முடியாதா? செய்ய முடியும். இதுக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டுமா? அவசியம் இல்லை. ஆட்சி அதிகாரம் அல்லாஹ் ஒருத்தர் கொடுத்தா அவர் அது அவருடைய அளவுக்கு செய்யணும். ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு சாதாரண மனிதன் அவர் அளவுக்கு செய்யணும். அப்ப அவர் எந்த அளவுக்கு எங்கிருந்து அதை தொடங்குவாரு? முதல்ல தண்ணியிலிருந்து தொடங்குவார். ஏன்னா தான் படைக்கப்பட்ட நோக்கம் இதுன்னு புரிஞ்சுக்கிட்டார்ல. சரி, அடுத்தது அவருடைய அந்த தாவாவை அவர் வெளியே கொண்டு போகணும்னா முதல்ல என்ன செய்வார்? முதல்ல தனக்கு கீழ் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கொண்டு போவார். அவங்க தான் அவருடைய குடும்பத்தார். ரசூலுல்லாவே அப்படிதான் கொண்டு போனாங்க. முதல்ல தன் மனைவிட்ட கொண்டு போனாங்க, அப்புறம் தன் மகளிடம் கொண்டு போறாங்க, தன்னுடைய நெருங்கிய நண்பர்கிட்ட கொண்டு போறாங்க. அப்ப இபாதத்துடைய இந்த நோக்கம் தான் அடிப்படை. இதுக்காக ஒவ்வொருத்தரும் வேலை செய்யும் போதுதான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய நியமத்துகளை அதிகப்படுத்துகிறான். அந்த நியமத்துகளை ஒண்ணுதான் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கிறது.
அல்லாஹ் வானத்திலிருந்து மழை இருக்கிறதும் இந்த இபாதத்தை கொண்டுதான். மழை இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒரு மக்கள் கூட்டத்துக்கு அதிகாரத்தை கொடுக்கறதும் இந்த இபாதத்தை கொண்டுதான். அவங்களுடைய சோதனைகள் இருந்து பாதுகாப்பு கொடுக்கறது இந்த இபாதத்தை கொண்டுதான். எல்லாமே கபூல் அப்படிங்கிறது இந்த இபாதத்துடைய அடிப்படை. இந்த இபாதத்து இருந்தா கபூல் உண்டு, இல்லைன்னா கபூல் இல்லை. ஏற்றுக்கொள்வது அல்லாஹ் எப்படி? இதை கொண்டுதான், இல்லைன்னா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன்னா இதுதான் இஹ்லாஸ். அப்ப படைப்பின் நோக்கம் நம்ம இஹ்லாஸாக இருக்கிறது. இதுதான் நபிமார்களுடைய பாதை, இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதை. அப்படின்னா என்ன? இதுதான் சுன்னா. அப்ப இந்த தெளிவு நமக்கு வந்துருச்சுன்னா என்ன விதமான குழப்பங்கள், பலவிதமான கட்சி அரசியல், இயக்க சிந்தனைகள், ஹிஸ்பியத்தான கோஷ்டி சிந்தனைகள், இது எங்க இருந்தா ஒருத்தன் ஒரு கோஷ்டிக்குள்ள இருந்தா அவன் இந்த இபாத்துக்குள்ள நின்றா அவனே அவனு அதே அந்த இபாத்துக்குள்ள அந்த வரம்புக்குள்ள அந்த சிந்தனைக்குள்ளேயே நின்றுகிட்டு இருந்தா அவனோட சேர்றவங்களும் அதே மக்களா இருந்தா அவங்க தான் ஹிஸ்புல்லா, அவங்க தான் அல்லாஹ்வுடைய கூட்டம். அல்லாஹ்வுடைய கூட்டம் எப்படி உருவாகுவாங்க? இப்படித்தான். எப்பெல்லாம் அல்லாஹ்வின் பக்கமே திரும்பி நின்றுட்டு இருக்கிறான் அவங்க தான் அல்லாஹ்வின் கூட்டம். எப்போல்லாம் தான் படைக்கப்பட்டது அல்லாஹ்வை வணங்கத்தான் அப்படின்னு திரும்பி நிற்கிறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்வுடைய கூட்டம். எப்போதெல்லாம் எந்த மனிதன்கிட்ட எது பற்றி பேசினாலும் எதை பற்றி யோசிச்சாலும் அல்லாஹ்வை வணங்கத்தான் இதை நான் செய்கிறேன், அல்லாஹ்வை வணங்கத்தான் நான் இப்படி போவேன், அல்லாஹ் வணங்கத்தான் நான் இங்கே உட்காருவேன், அல்லாஹ் வணங்கத்தான் நான் எழுதுறேன், அல்லாஹ் வணங்கத்தான் நான் தூக்கத்திலேருந்து எழுதுறேன், அல்லாஹ் வணங்கத்தான் நான் தூங்கவே போறேன். அப்போ என்னுடைய எல்லா இயக்கமும் இந்த அடிப்படைக்குள்ள இந்த வட்டத்துக்குள்ளேயே நின்றுகிட்டு இருந்துச்சுன்னா என்னுடைய வியாபாரம் இதுக்காக தான் இருக்கும். எல்லாமே நன்மையா மாறிடும். இதுல எனக்கு சோதனை வந்துச்சுன்னா அந்த சோதனையை அல்லாஹ்வுக்காக பொறுத்துக் கொள்வேன், ஏன்னா இது எனக்கு நன்மையா மாறிடும். அப்ப இந்த அடிப்படையை இந்த அல்லாஹ் நம்மை படைத்த நோக்கத்தோடு இந்த ஆயத்தோடு நம்ம இணைச்சு பார்க்கணும். கடைசியா ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு ஃபாயிதா, அல்லாஹ் தஆலா மற்ற படைப்புகளை சொல்லாம இங்க ஜின்களையும் மனிதர்களையுங்கிற ரெண்டு படைப்பை சொன்னதுக்கு காரணம், இந்த ரெண்டு படைப்புகள்ல தான் முஸ்லீம்களும் இருப்பார்கள், காஃபிர்களும் இருப்பார்கள். அப்படின்னா என்ன? இபாதத் செய்தவங்க, அல்லாஹ்வையே வணங்கியவங்க முஸ்லீம்களாக இருப்பாங்க, அல்லாஹ்வை வணங்காதவர்கள் காஃபிராக ஆயிடுவாங்க. அப்போ நம்முடைய மனிதர்களையும் ஜின்களையும் பிரிக்கக்கூடிய அடிப்படையே இங்கதான் இருக்கு. என்னன்னா, யார் முஸ்லீம்கள், யார் காஃபிர்கள். முஸ்லீமா வாழ்ற வாழ்க்கைனா என்ன? அல்லாஹ்வை இபாதத் செய்து வாழ்றது. காஃபிரா வாழ்ற வாழ்க்கைனா என்ன? அல்லாஹ்வுடைய படைப்பின் நோக்கத்தை விட்டுட்டு வேறு வாழ்க்கையின் பக்கம் போயிட்டே இருக்கிறது. எவன் ஒருவன் அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்காக தன்னுடைய உபூதியத், கீழ்ப்படிதலையும் வணங்குதலையும் முழுக்க வாழ்க்கை முழுக்க அது தன்னை படைத்த ரப்பாகிய படைத்த ஹாலிக்குக்கு அடிப்படைந்து தன்னை முழுக்க அவனை இபாதத் செய்யறதுக்கு ஆக்கி கொள்றாங்களோ அவங்க அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவங்களாயிடுவாங்க. அவங்க தான் அல்லாஹ் படைச்ச நோக்கத்தை நிறைவேற்றியவர்கள், அல்லாஹ்வின் பக்கம் திரும்பியவர்கள். யார் இதை மறந்து யார் தடம் மாறுறாங்களோ, யாருடைய அழைப்பு தடம் மாறி போதோ, அவர்கள் இந்த படைப்பின் நோக்கத்தை விட்டு வேறு வேறு நோக்கங்கள்ல நாசமாயிருவாங்க. அப்போ அந்த நாசத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளணும் அப்படின்னா அது ஜின்களாக இருக்கட்டும் மனிதர்களாக இருந்தாலும் இந்த அடிப்படையை பற்றி பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது மிக தெளிவா எந்த சந்தேகமோ குழப்பமோ இல்லாம அல்லாஹ் தஆலா அவனுடைய தௌஹீதுக்காக படைக்கப்பட்ட நோக்கத்தை இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்தி, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்ல லியஅபுதூன். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், இல்ல லியஅபுதூன் என்று சொன்னால் இல்ல யுவஹிதூன், என்னை ஒருமைப்படுத்துவதற்காக. வஹிதுன் அப்படின்னு சொன்னா வாஹித், அவன் ஒருவன் தான் இறைவன் அப்படிங்கிறத உண்மையாக ஆக்குவதற்காக, நம்முடைய இபாதத்துகள் எல்லாத்தையும் அவனுக்கு தருவதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே இந்த விஷயத்தை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கண் விழித்திருந்து கண்மூடி தூங்க போற வரைக்கும் உள்ள ஒவ்வொரு நேரத்தையும் இந்த ஆயத்தினுடைய அடிப்படை விதிக்குள்ள, இந்த காய்தாக்குள்ள நாம் ஒருங்கிணைச்சு அமைத்து கொண்டு அதே வட்டத்துக்குள்ள நின்றே வாழ்க்கையின் ஒவ்வொரு நேரத்தையும் அமைத்துக் கொள்ளணும். அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவின் மூலமாக தவிர நாம் செயல்படுத்த முடியும். அந்த சுன்னாவை பற்றி பிடிக்கும் போது உண்மையில ஒருவர் அதை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பார். ஏன்னா அதுதான் சரியான பாதையில அல்லாஹ் படைத்த நோக்கத்தை நிறைவேற்றி நம்முடைய வாழ்க்கையில பூர்த்தி செய்யறது. அதற்கான வழியில ஒருத்தர் கல்வியை தேடிக்கொள்ளணும், சுன்னாவின் அறிவை அதிகமாக்கிக் கொள்ளணும், அதை பற்றி பிடிக்கணும். சுன்னாவுக்கு இணையாக இன்னொரு பாதை இல்லவே இல்லை. ஏன்னா இந்த பாதை மட்டும்தான் அல்லாஹ்வின் அல்லாஹ் படைத்த நோக்கத்தை பூர்த்தி செய்யக்கூடிய சரியான பாதை. அந்த பாதை பற்றி பிடித்து நாம் போக வேண்டும். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தது, அதுதான் சஹாபா பண்ணது. அந்த பாதையில போவதுதான் அஸ்-சலஃபிய்யா. அதன் சலஃபாகிய சஹாபா இந்த பாதையை பற்றி பிடிச்சு போனாங்க. அதுதான் நம்முடைய சரியான மன்ஹஜ், வழிமுறை. மார்க்கத்தை எடுத்து அமல்படுத்தக்கூடிய வழிமுறை இதுதான். இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அதாவது வழிமுறைனா நம்முடைய அகீதாவுக்கான வழிமுறை இதே அடிப்படையில கொண்டு போறது. நம்முடைய இபாதத்துகள் ஒவ்வொன்றிலும் இதே வழிமுறையில் அமைச்சுக்கிறது. நம்முடைய குடும்ப வாழ்க்கை, நம்முடைய வியாபார வாழ்க்கை எல்லாத்தையும் இதே அடிப்படை அமைச்சுக்கிறது. எல்லா விஷயங்களும் இந்த அடிப்படை பற்றி பிடிச்சு போவதுதான் நம்முடைய இபாதத்தை பூர்த்தி செய்யக்கூடிய சரியான பாதையாக இருக்கும். அதுதான் சரியாக மன்ஹஜா இருக்கும். அப்படிப்பட்ட முறையில தான் தாவாவே அமைச்சுக்கொள்ளும். தாவா என்பது இதை சுற்றி தான் இருக்கும். இதுதான் மையம். இதை சுத்தி சுத்தி அமைச்சு கொள்றதுதான் தாவா. அதுதான் நபிமார்களுடைய தாவா, அதான் சஹாபா வழி வழி நடத்தியது தாவா. அதிலே தான் மற்ற சரியான அஹ்லு சுன்னா பாதையில் உள்ள உலமா இமாம்கள் வந்தாங்க. அதே பாதையை பற்றி பிடித்து போகக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்லோர்களை நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.